ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் எழுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் உத்யோகினே நமஹ. முருகப்பெருமான முயற்சி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லா சக்தி வடிவமாக இருக்கார், எல்லா உயிருக்கும் உயிராக இருக்கார். உத்யோகா அப்படின்னா முனைவு, ஈடுபாடு, முயற்சி, செயல், தொழில், பணி, பதவி, உத்தியோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய வார்த்தை. அதில் இறைவனுடைய முயற்சி இந்த பிரபஞ்சத்துக்குள்ள பஞ்ச கிருத்தியத்தையும் சுவாமி பண்ணுறார். ஒவ்வொரு உயிர்களும் நற்கதி அடையும் பொருட்டு பஞ்ச கிருத்தியத்தை சுவாமி பண்ணுறார். அதில் இறைவன் சங்கல்ப மாத்திரத்தாலே எல்லாத்தையும் செய்யக்கூடியவர். அப்போ இது இந்த செயல் யாரை குறிக்கும் அப்படின்னா அடியார்களுடைய முயற்சியின் மூலமாக என்ன பாக்கியெல்லாம் கிடைக்கும், அதற்கான சக்தி வடிவமாகவே முருகன் இருக்கார்னு அர்த்தம். அதனால தான் வள்ளுவர் சொல்லும்பொழுது முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும்ன்றார். முயற்சி தான் உயர்ந்த செல்வத்தெல்லாம் கொடுக்கும். ஞானிகள் யோகிகள்னால் உட்கார்ந்த இடத்துல தவம் இயற்றி பெரும் செல்வத்தை இறை அருளை பெற்றிருக்கா. அப்படி முயற்சி பண்ணாமல் இருந்தால் வறுமை வந்துவிடும் அப்படின்றார். அப்போ அந்த முயற்சி தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார், உடல் உறுப்பில் ஏதாவது ஊனம் இருக்குது, குறை இருக்குது அப்படின்னா அது குறை கிடையாது, அது வினை பயனால் வரக்கூடியது சரீரம். ஆனால் எது குறை எது ஊனம் அப்படின்னா நாம் அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாது இருக்கிறது தான் குறை அப்படின்னே வள்ளுவர் சொல்லுவார். பொறியின்மை யாருக்கும் பழி அன்று, அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி அப்படின்வார். அப்படி இறைவனுடைய அருளை வேண்டி முயற்சி செய்யும் பொழுது எல்லா பாக்கியமும் நம்மளை தேடி வரும். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் வரும்போது சிந்திக்கிலேன்றார். இறைவனை பற்றி முதல்ல சிந்திக்கணும். சிந்திக்கிலேன், நின்று சேவிக்கிலேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன், ஒன்றும் வாழ்த்துகிலேன், மயில் வாகனனை சந்திக்கிலேன், பொய்யை நிந்திக்கிலேன், உண்மை சாதிக்கிலேன், புந்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே அப்படின்றார். அப்போ புத்தி தடுமாற்றம், இந்த சரீர பிறப்பு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டே இருக்கும் இல்லையா, இதெல்லாம் போக்குறதுக்கு முதல்ல சிந்திக்கணும் அப்படின்றார். அப்படி இறைவனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணும் பொழுது அதுக்கான ஆற்றல் நம்மக்கிட்ட தானாக வெளிப்படும். அப்படி அந்த முயற்சி உடையவராக, முயற்சியினுடைய சக்தி ஸ்வரூபமாக முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் உத்யோகினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.